Welcome to regular veettu samayal. ரொம்பவே சிம்பிள் ஆனால் ரொம்பவே டேஸ்டியான ஒரு அருமையான வாழைக்காய் வறுவல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி 2 வாழைக்காய் எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காயோட நுனி, அதாவது காம்பு பகுதியையும் கட் பண்ணிவிட்டு அதோட அடிப்பகுதியும் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி 2 வாழைக்காயிலையும் நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த வாழைக்காய் மேலே இருக்கிற தோலை இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக சீவி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த வாழைக்காயோட சைஸை பொறுத்து நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். இதை ரவுண்டாவோ ஸ்கொயராகவோ இல்லை நம்ம நீள நீளமாகவோ எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கலாம். இந்த வாழைக்காய் கொஞ்சம் லெங்க்தி அப்படிங்கிறதுனால இதை 3ஆக கட் பண்ணி எகெயின் நான் இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கிற மாதிரி நீங்கள் பீசஸை கட் பண்ணிக்கோங்க. எப்படி போட்டாலுமே இந்த வறுவல் ருசியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா இந்த வாழைக்காய் வறுவலோடைய அந்த ஃபீலை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இது பார்வைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாழைக்காய் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம தண்ணியில் அதை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா வாழைக்காயோட நிறம் மாறாது, அதாவது அதை கருத்து போகாது அந்த பாலுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இதே மாதிரி இன்னொரு வாழைக்காயும் நம்ம அதே மாதிரி பீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 வாழைக்காயும் இந்த மாதிரி நம்ம ஈவனான பீசஸாக கட் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வாழைக்காய் முழுசுற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு நம்ம அதில் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் துண்டுகளை அதில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் அந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நல்லா பாயில் பண்ண விட்டுடலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் பாயில் பண்ண விட்டுட்டோம் அப்படின்னா இந்த வாழைக்காய் ஒரு 70% நல்லாவே வெந்து வந்துடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா இந்த மாதிரி நுரைச்சி பொங்கி வரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற வாழைக்காய் துண்டுகளை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த நுரையெல்லாம் அடங்கி நமக்கு வாழைக்காயை பார்க்கும்போதே தெரியும் இது ஒரு 70% நமக்கு வெந்து வந்திருக்குது. அதாவது விரலில் நசுக்குன்னா அமுங்குற அளவுக்கு இது வெந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு நான்ஸ்டிக் பேன் இல்லை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு தாளிச்சிட்டு இந்த சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி இந்த பெரிய வெங்காயம் நல்லா சாட்டே ஆகி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு வெங்காயத்தோட கலர் இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணிக்கலாம். ஆயில் ஜாஸ்தியாக வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் விட்டு இந்த மாதிரி சாட்டே பண்ணிக்கோங்க.
நார்மலாக இந்த அளவுக்கு ஊற்றினாலுமே பர்ஃபெக்டாக தாங்க இருக்கும். அதோடவே ஒரு சின்ன தக்காளியை பொடியை அரிஞ்சதை ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு, ஆல்ரெடி வாழைக்காயில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி இதையும் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு இந்த தக்காளி எல்லாம் நல்லா உடஞ்சி வெந்து வர்றதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் இதில் ஆட் பண்ணி இதை மூடி போட்டு மினிமம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த தக்காளி எல்லாமே நல்லா உடஞ்சி வெந்து வந்துடும். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த தக்காளி எல்லாம் உடஞ்சி அந்த மசாலா எல்லாம் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் நம்ம பிளேட்டில் எடுத்து வடிகட்டி வச்சுருக்கிற வாழைக்காய் துண்டுகளை ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு இந்த வாழைக்காய் 75%, 70 to 75% நல்லா வெந்திருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம இதை கலந்து விட்டு மசாலாவில் கோட் பண்ணும்போது ரொம்பவே நிதானமாக நம்ம இதை கலந்து விடணும். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இதை கலந்து விட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த மசாலாவில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாமே அடங்கி நல்ல கிறிஸ்பியாக நமக்கு வந்துட்டு வாழைக்காயில் அருமையாக கோட்டாகி வந்துடுங்க. இதையும் மீறி நமக்கு இன்னும் கிறிஸ்பியாக அது தேவை, அந்த ஈரம் மட்டும் அடங்கினா அந்த சாஃப்ட்னஸ் மட்டும்தான் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க எகெயின் இதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி எகெயின் இதை லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா கிறிஸ்பியாக இதை ஃப்ரை ஆக விட்டோம் அப்படின்னா அருமையான ரொம்பவே கிறிஸ்பியான பர்ஃபெக்டான வாழைக்காய் வறுவல் நமக்கு தயாராகிடுங்க. இப்போ ஆயில் ஊற்றிட்டு எகெயின் ஒரு 2 மினிட்ஸ் நம்ம இதை விட்டுட்டு எகெயின் நம்ம இதை வந்து ஒரு தடவை சாட்டே பண்ணிடலாம். ரொம்பவே பர்ஃபெக்டாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ஈக்குவலாக இருக்கிற அளவுக்கு டேஸ்டியான ஸ்பைசியான ஒரு அருமையான வாழைக்காய் வறுவல் தயார். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு அதோடைய டேஸ்ட் என்ன அப்படிங்கிறது ஒரு ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான கலர்ஃபுல்லான அட்ராக்டிவான டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் தயார். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி கட் பண்ணி போட்டு ஒரு முறை வாழைக்காய் வறுவல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதே டேஸ்ட்டில் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்டியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, வாழைக்காய் வறுவல் தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.